ஒரு ஊரே ஒட்டுமொத்தமாக காலங்காலமாக பண்ணிக்கிட்டு இருக்க ஒரு பண்டிகையை பற்றி தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு அழகான குருவங்கோட்டைங்கிற கிராமத்தில் அமைஞ்சிருக்க நம்ம மாரியம்மன் கோயிலுக்கு தாங்க வந்திருக்கோம். ரொம்ப சிறப்பான கோயில், தரமான கோயிலுங்க. நம்ம குருவங்கோட்டையில் இருக்க மாரியம்மன் அனுமதி இல்லாமல் ஒரு புது வீடோ காது குத்தோ எந்த நிகழ்ச்சியுமே நடத்த மாட்டாங்க. அவ்வளோ பவர்ஃபுல்லான கடவுள் தாங்க நம்ம குருவங்கோட்டையில் இருக்க மாரியம்மன். வைகாசி மாசத்துல நடக்கிற திருவிழாவும் இன்னைக்கு, அதாவது மார்கழி மாதம் மூணாவது செவ்வாய் நடக்கிற முக்கு பொங்கலும் இந்த கோயிலோட தனி சிறப்புனே சொல்லலாம். முக்கு பொங்கல் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், கிட்டத்தட்ட ஒரு 3-4 தலைமுறைக்கு முன்னாடி அம்மை அப்படிங்கிற ஒரு நோய் வந்து இருந்துங்க. அதுபோக காலரா நோய் வந்து இங்கே வந்து பாதிப்பு அதிகமாக இருந்தது. அதே மாதிரி அடுத்தடுத்து இறந்துக்கிட்டே இருந்தாங்க. அதனால அங்கே இருக்க மாரியம்மன் கிட்ட கேட்கும்போது, என் கோயிலை சுற்றி 4 திசையும் பலி கொடுத்துட்டு வீட்டில் இருக்க எல்லாருமே பொங்கல் வைங்க, கண்டிப்பாக அது சரியாகிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை ஃபாலோ பண்ணி நேர்ந்துக்கிட்டு எல்லா வீட்லேயுமே பொங்கல் வச்சாங்க. அதுக்கப்புறம் இப்போ வரைக்கும் இன்னைக்கு வரைக்குமே அந்த ஊரில் வந்து அம்மை நோய், காலரா அந்த மாதிரி எந்த நோயுமே கிடையாது. குறிப்பாக இந்த கோயிலோட தனி சிறப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து உடம்பு வலியோ தலைவலியோ எதாக இருந்தாலும் இந்த கோயிலில் இருக்க திருநீர் வாங்கிட்டு வந்து தலையில் நல்லா பூசிட்டு ஒரு தூக்கத்தை போட்டோம்னா அந்த பிரச்சனை வந்து அப்படியே ஓடி போயிருங்க. அதுதான் இந்த குருவங்கோட்டை மாரியம்மனோட தனி ஸ்பெஷலு. அது மட்டும் இல்லை, ஒரு கிராமமே ஒன்றா சேர்ந்து அவங்க அவங்க வீட்டில் சொந்தக்காரங்களோட சேர்ந்து முக்கில் பொங்கல் வச்சு நைட்டு 12 மணிக்கு பலி கொடுத்து காலையில் வந்து பூசாரி வந்து ஒவ்வொரு வீட்டுக்கும் வந்து பொங்கல் வைப்பாங்க. மதியம் வந்து குறிப்பாக வந்து சாமியாட்டம் எல்லாமே நடக்கும். பூஜை சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒருவேளை இந்த குருவங்கோட்டைக்கு எப்படி போகணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் தென்காசியில் இருந்தீங்க அப்படின்னா ஆலங்குளம் வந்துருங்க. ஆலங்குளத்துல இருந்து நெட்டூர் போகிற வழி இருக்குங்க. அந்த போகிற வழியில தாங்க குருவங்கோட்டை அப்படின்னு சொல்லி போர்டு வச்சு நம்மளை வாசல்லே வரவேற்குங்க மாரியம்மன் கோயிலோட ஆர்ச்சு. ரொம்ப சூப்பரான கோயில், ரொம்ப விசேஷமான கோயில். ஒரு சாங்கோட இந்த கோயிலை பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
ஆத்துல தண்ணி வரும், அடுக்கரடி மிதந்து வரும்.
அந்த அடுக்கரளி பூவெடுத்து அம்மனுக்கு ஜோடிப்போமே. அந்த குளத்துல தண்ணி வரும், கொத்தரளி பூவும் வரும். அந்த கொத்தரளி மாலை கட்டி குருவங்கோட்டை தாய்க்கு தாரோம். அம்மன் அலங்காரம், அடுக்கரளி சிங்காரம், மாரி அலங்காரம், நம்ம மனசு நிறைஞ்சிடும். குண்டு மல்லி செண்டு மல்லி மதுரை விட்டு கிளம்பி வரும். அந்த மாரித்தாய் சன்னதியில் கமகமக்க மணந்திருக்கும். செவ்வந்தி பூந்தோட்டம் தோரணமா தவங்கிடக்கும். நம்ம நாரணன் தங்கை கோயில் நால்புறமும் அலங்கரிக்கும். மல்லி அலங்காரம் நம்ம மனசு சிங்காரம், தேவி அலங்காரம் நம்ம மாறி ஒய்யாரம். சம்பங்கி சரஞ்சரமா சிரசோரம் சிரிச்சிருக்கும். என்னம்மை மாறி கழுத்தை ஏங்கி ஏங்கி அலங்கரிக்கும். தாம்பூல கூட எல்லாம் தாமரப்பூ குமிஞ்சு வரும். மாரியின் எழில் பார்த்து தாமரையும் பீடமாகும். அந்த அங்கையர் கண்ணியிடம் சம்பங்கி தாமரையும் எழில் கொண்ட அலங்காரம் நான் என்ன சொல்லக்கூடும். முக்கு பொங்கல் மாறி உனக்கு முளப்பாரி வளர்த்து வரோம். எங்க சொக்கத்தங்க பெண்களுக்கு கட்டி தங்கம் நீ தாண்டி. அம்மா அவசியக்காரி மாரியம்மா, வாஞ்சையுள்ள தேவியம்மா, அந்த வடக்குத்தி அம்மாவோட கை சேர்த்து வாடியம்மா. தாயின் முளப்பாரி தூக்கி கோவில் இளைப்பாரி சொக்கி கிடப்போமே ஆத்தா உந்தன் முகம் பார்த்தே. மாரிக்கு சீருதர ஊரூரா சனங்க வரும். தேர வடம் பிடிக்க தென்பாண்டி சீம வரும். தீர்த்த கலச கொடம் அணி அணியா ஆடி வரும். அத பார்த்த விழிகளுக்கு ஆனந்த கண்ணீர் சுரக்கும். நவரசக்காரி மாறி பரவசமாகி தீர்த்தங்குடிப்பாளே சீர வாங்கி சிரிப்பாளே. கொட்டி கொட்டி கொடுப்பவடா குருவங்கோட்ட கெட்டிக்காரி. எங்க குருவங்கோட்ட பெண்களோட முகச்சாட வடிவாகி மஞ்சனத்தி.
எங்கள் ஊர் வந்து குருவங்கோட்டை. அந்த காலத்தில் நிறைய பேர் காலராவால் இறந்துருந்தாங்க. அதனால் எங்கள் ஊரில் வந்து குருவங்கோட்டை மாரியம்மைக்கு வடக்குத்தி அம்மைக்கு நேர்ந்திருந்தோம். அந்த காலத்துலேருந்து இந்த காலத்து வரைக்கும் வடக்குத்தி அம்மைக்கு முக்கு பொங்கல்னு சொல்லி மார்கழி மாதம் ரெண்டாம் செவ்வாய் நோம்பிட்டு மூணாம் செவ்வாய் நேர்ந்து செய்வோம். எல்லா வீட்டு முன்னாடியும் முக்கு பொங்கல் கொண்டாடிக்கிட்டே இருக்கோம். அதனால் அந்த காலத்துல இந்த காலத்துல எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. எல்லா செல்வமும் எங்களுக்கு தந்துக்கிட்டே இருக்கா எங்கள் மாரியம்மா. ஓகேவா?
இல்லை இல்லை, அவ்வளோதான்.
சொன்னா நீ சொல்லி சொன்னா.
எங்கள் ஊரில் ஒரு பேதி எடுப்பு மாதிரி வருதுன்னு சொல்லி வாயால் வயிற்றால எடுப்பு எடுக்குன்னு சொல்லி அம்மனுக்கு அம்மங்காட்சி கொடுக்கணும்னு சொல்லி வடக்கத்தி அம்மைக்கு நாங்கள் செய்தோம். இது காலங்காலமாக நம்ம பிறக்கிறதுக்கு முன்னே நாங்கள் செய்தாங்க. இப்போ அதை நாங்கள் கடைப்பிடிச்சி சிறப்பாக செஞ்சிகிட்ருக்கோம். இது இன்னும் பிறக்கும் பிறக்கும் பிள்ளைகளுக்கும் இது ரொம்ப புகழாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆமாம், இது ரொம்ப நல்லா சிறப்பாக எங்களுக்கு வைக்க போய் எங்கள் ஊர் ரொம்ப புகழாக மழைக்கு மழை, செழிப்புக்கு செழிப்பு, எல்லா நோய் நொடி இல்லாமல் எல்லா மக்களும் நல்லா இருக்காங்க.
ஆத்துல தண்ணி வரும், அடுக்கரடி மிதந்து வரும். அந்த அடுக்கரடி பூவெடுத்து அம்மனுக்கு ஜோடி போவே. அந்த தரடி பூவும் வரும். அந்த கொத்தரடி மாலை கட்டி குருவங்கோட்டை தாய்க்கு தாரோம். அம்மன் அலங்காரம், அடுக்கரடி சிங்காரம், மாரி அலங்காரம், நம்ம மனசு நிறைஞ்சிடும். சரஞ்சரமா சிரசோரம் சிரிச்சிருக்கும். என்னம்மை மாறி கழுத்தை ஏங்கி ஏங்கி அலங்கரிக்கும். தாம்பூல கூட எல்லாம் தாமர பூ குமிஞ்சு வரும். மாரியின் எழில் பார்த்து தாமரையும் பீடமாகும். அந்த அங்கைய கண்ணீடம் சம்பங்கி தாமரையும் எழில் கொண்ட அலங்காரம் நான் என்ன சொல்ல கூடும். மாரி உனக்கு முளைப்பாரி வளர்ந்து வரும். சொக்க தங்க பெண்களுக்கு கட்டி தங்கம் நீ தாண்டி. அவசியக்காரி மாரியம்மா, வார்த்தையுள்ள தேவியம்மா, அந்த வடக்குத்தி அம்மாவோட கை சேர்த்து வாடியம்மா. தாயின் முளைப்பாரி தூக்கி கோவில் இளைப்பாரி சொக்கி கிடக்குமே ஆத்தா உந்தன் முகம் பார்த்தே. மாரிக்கு சீருதர ஊரா சனங்க வரும். தேர வடம் பிடிக்க தென்பாண்டி சீமை வரும்.
தீர்த்த கலச குடம் அணி அணியா ஆடி வரும். அத பார்த்த விழிகளுக்கு ஆனந்த கண்ணீர் சுரக்கும். நவரசக்காரி மாரி பரவசமாகி தீர்த்தம் குடிப்பாளே, சீர வாங்கி சிரிப்பாளே. கொட்டி கொட்டி கொடுத்தவடா குருவங்கோட்டை கெட்டிக்காரியே. எங்க குருவங்கோட்டை பெண்களோட முகச்சாட வடிவாகி மஞ்சனத்தி மாரியாகி மாங்கல்ய பலமாகி அம்மா தொட்டிலிலே குட்டி செல்லம் தவள விடும் திரும. ஆத்துல தண்ணி வரும், அடுக்கரளி மிதந்து வரும். அந்த அடுக்கரளி பூவெடுத்து அம்மனுக்கு ஜோடிப்போமே. அந்த குளத்துல தண்ணி வரும், கொத்தரளி பூவும் வரும். அந்த கொத்தரளி மாலை கட்டி குருவங்கோட்டை தாய்க்கு தாரோம். அம்மன் அலங்காரம், அடுக்கரளி சிங்காரம், மாரி அலங்காரம், நம்ம மனசு நிறைஞ்சிடும்.